வணக்கம் நண்பர்களே, மீண்டும் ஓசிபயணம் என்ற வார்த்தையை திமுக MLA மகாராஜன் வந்து யூஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ அவங்களுடைய பதிலுக்கு அண்ணாமலை கடுமையான பதிலடி கொடுத்துருக்காங்க. ஸோ என்ன பேசியிருக்காங்க அப்படிங்கிறத நம்ம விரிவாக பார்க்கலாம். பேருந்தில் டிக்கெட் கட்டணமின்றி பயணம் செய்யும் நமது தாய்மார்களை ஓசி என்று ஏளனம் செய்த திமுக அமைச்சர் ஒருவர் இன்று அவர் எங்கே இருக்கிறார் தெரியுமா? அமைச்சர் பதவியிலிருந்து வீட்டில் உட்கார்ந்திருக்கிறார். அதே மாதிரி ஆண்டிப்பட்டி திமுக சட்டமன்ற உறுப்பினர் திரு மகாராஜனும் மீண்டும் நம்ம தாய்மார்களை ஓசி என்று அவமானப்படுத்தியிருக்காங்க அப்படின்னு அண்ணாமலை சொல்றாங்க. அரசியலிலோ ஆட்சியிலோ நீங்கள் இருக்கிறது உங்கள் தகுதிக்கு இல்லை, மக்கள் நலத்துக்காக மக்கள் பணத்தால் செயல்படக்கூடிய திட்டங்களால் தான் அப்படின்னு அண்ணாமலை சொல்லியிருக்காங்க. அந்த திட்டங்கள் செயல்படுவது கோபாலபுரத்தில் உங்கள் தலைவர் சேர்த்து வைத்த பணத்தாலோ இல்லையா, நம்ம மக்கள் செலுத்தும் வரி பணத்தால் தான். அப்போ எங்கிருந்து வருகிறது திமிரு, எங்கிருந்து வருகிறது ஆணவம்? இந்த மாதிரி பேச்சுக்கள் தொடர்ந்தால் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் நடக்க போகும் தேர்தலில் ஒவ்வொரு திமுக சட்டமன்ற உறுப்பினரையும் மக்கள் வீடு தேடி அனுப்புவாங்க அப்படின்னு அண்ணாமலை சொல்லியிருக்காங்க. நீங்கள் பேசும் ஒவ்வொரு வார்த்தைக்கும் பொதுமக்கள் தக்க பதிலடி கொடுப்பாங்க அப்படிங்கிறதையும் அண்ணாமலை வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ இதை பற்றி விரிவாக நம்ம பார்க்கலாம்.
இதுல பஸ் விட மூன்று ஆண்டுகளா எவ்வளவு வேலை நடந்திருக்கு. இப்ப இந்த ரோடு போட போறோம், இந்த ரோடு போட போறோம், இதுல பஸ் விட போறோம். நீங்களும் ஓசியாத்தி ஏறி போக போறீங்க.